அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டு அன்னைக்கு, ஏதாவது ஆங்கில புத்தாண்டு அப்படிங்கிறப்ப நம்ம அதை பெருசாக கொண்டாடக்கூடாது, கொண்டாடலாம், ஏன்னா நம்ம தமிழ் புத்தாண்டு தான் கொண்டாடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எப்படி சொல்கிறதுன்னா ஒரு கருத்து எல்லார்ட்டையுமே இருக்கும். அது ஆங்கில புத்தாண்டா தமிழ் புத்தாண்டாங்கிறத நம்ம அடுத்து எடுத்துக்குவோம். பொதுவாக நம்ம எல்லார் வீட்லேயும் இந்த காலண்டர் அப்படின்னு பார்த்தாக்கா நம்ம ஆங்கில புத்தாண்டு காலண்டர் தான் எல்லார் வீட்லேயும் பயன்படுத்துகிறோம். அப்படிங்கிறப்ப அப்போ அந்த புத்தாண்டை நம்ம ஒரு சம்பளம் வாங்குறதும் பார்த்திங்கனாலும் ஆங்கில தேதியை வச்சு தான் நம்ம சம்பளம் வாங்குகிறோம். இப்படி எதுனாலும் விடுமுறை நாட்கள் பார்த்திங்கனாலும் இந்த ஆங்கில புத்தாண்டு இதை வச்சு, அதாவது இந்த புத்தாண்டு இந்த ஆங்கில புத்தாண்டு காலண்டரை வச்சு தான் நம்ம கணக்கு பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா எடுத்துக்கணும். ஏன்னா தமிழ் புத்தாண்டு தான் நம்மளோட மரபு, நம்மளோட முன்னோர்களுடைய ஒரு ஜோதிட கணிதங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு கேலண்டரு. இருந்தாலும் முக்கியமாக நம்ம நிறையா விஷயத்துக்கு பயன்படுத்துகிறது இந்த ஆங்கில கேலண்டரு. அதுலேயும் பார்த்திங்கன்னா இந்த நம்ம லக்ஷ்மி, அதாவது சம்பளம் வரக்கூடிய தேதி எப்படா ஒன்றாந்தேதி வரும் அப்படிங்கிறத நம்ம இதை தான் பார்க்குறோம். அப்படிங்கிறப்ப இனி வரும் நாட்கள் ஒரு விடுமுறை நாள் ஒரு நல்லது எதுனாலும் இந்த தேதியை தான் நம்ம முன்னாடி எடுத்துக்கிறோம். சரி, இப்போ அதெல்லாம் அடுத்து அந்த கருத்து சம்மந்தமான விஷயம் நம்ம அடுத்து பேசுவோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஆங்கில புத்தாண்டு பிறக்கிறப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு புது காலண்டர் எல்லாருமே வாங்குவோம். இல்லை யாராவது ஒரு கடையில் கொடுத்துருப்பாங்க, ஏதோ பண்ண அது மாதிரி ஒரு காலண்டர் ஒன்று இருக்கும். அந்த காலண்டரை எடுத்து நம்மளோட பூஜை அறையில் வச்சு அந்த அந்த கேலண்டருக்கு ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு.